DinamalarAnmeegam நேயர்களுக்கு வணக்கம். மந்தரையை பற்றி ஒரு வித்தியாசமான செய்தியை அபூர்வமான ஒரு இராமாயணம் தெரிவிக்கிறது. ராமனுடைய பட்டாபிஷேகம் முடிந்துவிட்டது. ஏராளமான பேர் இந்த பட்டாபிஷேகத்திற்கு நேரில் வருகை தந்தார்கள். விபீஷணன், சுக்ரீவன், அங்கதன் போன்றோரெல்லாம் பட்டாபிஷேகம் முடிந்த பிறகு அவரவர்கள் இருப்பிடத்திற்கு திரும்பிவிட்டார்கள். அரண்மனையில் Raman அமர்ந்திருக்கிறான். அருகே சீதை அமர்ந்திருக்கிறாள். சீதை வரச் சொன்னதால் அரண்மனை வாயிலில் ஒரு பல்லக்கு வந்து நிற்கிறது. இந்த பல்லக்கில் வந்திருப்பது யார் என்று Raman கூர்மையாக பார்க்கிறான். பல்லக்கிலிருந்து மெல்ல இறங்குகிறாள் மந்தராதேவி கூனி. அவள் சீதையை நோக்கி வருகிறாள். ஏன் என்னை அழைத்தாய் சீதம்மா என பாசத்தோடு வினைவாரே வருகிறாள். அவளை அமரச் சொல்கிறாள் சீதை. மந்தரை அமர்ந்து கொள்கிறாள். விருந்துபசாரம் நிகழ்கிறது. பிறகு சீதை மெல்ல தன் விசாரணையை தொடங்குகிறாள். தாயே மந்தரா, ஏன் என் கணவர் மேல் இவ்வளவு வஞ்சினம் கொண்டாய்? என் கணவரை மிக உத்தமர், மிக நல்லவர் என்று உலகமெல்லாம் போற்றுகிறது. நானும் போற்றுகிறேன். அவர் மிக நல்லவர் என்பது எனக்கும் நன்றாக தெரியும். அப்படி இருக்க இப்படிப்பட்ட ஒரு நல்லவர் மேல் ஒரு வஞ்சினம் வைத்துக்கொண்டு நாங்களெல்லாம் காட்டிற்கு போகுமாறு செய்தாயே நீ, ஏன் அப்படி என்று சீதை வினவுகிறாள். சீதையுடைய வெளிப்படையான அந்த கேள்வி தான் விசாரணையினுடைய தொடக்கம். அந்த கேள்வியை கேட்டதும் மந்தரையின் கண்களில் கண்ணீர் வழிகிறது. மந்தரை சொல்கிறாள், தவறுதான், நான் தவறு செய்து விட்டேன், அதை இப்பொழுது உணர்ந்திருக்கிறேன். Raman என்னை தாயாக கருதுகிறான், என்னிடம் கூச்சம் ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட மன உணர்வு உள்ள ஒருவனை 14 ஆண்டுகள் காட்டுக்கு அனுப்ப நான் காரணமாக இருந்தேனே என்று என் மனதில் கழிவிறக்கம் ஏற்படுகிறது. ஆனால் சீதா, தவறுதான் என்றாலும் அதற்கு ஒரு காரணம் உண்டு. என்ன காரணம்? சீதை கேட்கிறாள். மந்தரை விவரிக்கிறாள். அப்போது உன் கணவன் ராமனுக்கு 5 அல்லது 6 வயது இருக்கலாம். சின்ன பையன். என் முதுகு எப்போதும் கூனித்தானே இருக்கும். நான் கையில் கம்பு வைத்துக்கொண்டு நடப்பேன். ராமனும் அவனுடைய நண்பர்களும் விளையாடி கொண்டிருந்தார்கள். கையில் கம்போடு அவர்கள் முன்னால் நான் நடந்து செல்கிற போது எல்லோரும் என்னை கூனி கூனி என்று கேலி செய்தார்கள். கேலி செய்தவர்கள் மத்தியில் Raman சும்மா இராமல் ஒரு களிமண் உருண்டையை அம்பில் வைத்து என் முதுகில் எறிந்தான்.
அந்த களிமண் உருண்டை பட்டதும் என் உடல் வலித்தது. என்னை இப்படி பலர் அறிய அவமானப்படுத்தினாய் அல்லவா? நான் கூனி என்பதை சுட்டிக்காட்டத்தானே நீ இப்படி செய்தாய் என்று மனதில் கருவினேன். ஏதாவது ஒரு கெடுதல் செய்ய வேண்டும் என்று காத்திருந்தேன். ராமனுக்கு மகுடாபிஷேகம் என்ற செய்தி வந்தபோது என் மனத்தின் உள்ளே இருந்த அந்த வஞ்சினம் வெளியே வந்தது. கைகேயின் மனதை என்னால் மாற்ற முடியும் என்று நான் நம்பினேன். நான் பெற்று வளர்த்தவள் அவள். நான் அவளுடைய வளர்ப்பு தாய். நான் சொன்னதையெல்லாம் அவள் கேட்பாள். அவள் மனதை மெல்ல மெல்ல மாற்றினேன். தசரதரிடம் 2 வரங்களை கேட்கச் சொன்னேன். அவள் கேட்டாள். அதன்படி Raman கானகம் செல்ல நேர்ந்தது. நீயே விரும்பி ராமனுடன் சென்றாய், லக்ஷ்மணனும் சென்றான். நான் செய்தது தவறுதான். சின்ன பிள்ளைகள் விளையாட்டாக செய்கிற செயலை மனத்தில் பெரிய விஷயமாக நினைத்து வஞ்சினம் கொண்டு பழிவாங்குவது தவறு என்பதை இப்போது நான் உணர்கிறேன். என்னை மன்னித்து விடு என்று மந்தரை சொன்னாள். ராமபிரானும் அதை கேட்டுக்கொண்டிருந்தார். சீதையின் விசாரணை இப்போது மந்தரையை விட்டுவிட்டு ராமனை நோக்கி திரும்பியது. பிராணநாதா, உங்களிடம் நான் ஒன்று கேட்க விரும்புகிறேன் என்றாள் சீதை. கேள் என்றான் Raman. சீதை கேட்கலானாள். 6 வயது, 5-6 வயதில் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக அன்னை மந்தரை சொல்கிறார். நான் புகுந்த வீட்டிற்கு வந்த பிறகு அன்னை கோசலையிடமும் கைகேயி மாதாவிடமும் சுமித்ரா மாதாவிடமும் உங்களுடைய இளமை பருவத்தை பற்றி நான் கேட்டு அறிந்திருக்கிறேன். நீங்கள் எப்படி விளையாடினீர்கள், உங்களுக்கு என்னென்ன பழக்க வழக்கங்கள் இருந்தன, எதிலெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் என்றெல்லாம் கோசலா மாதாவிடம் நான் கேட்டேன். அப்போது அன்னை என்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை தெரிவித்தாள். என் பிள்ளை Raman மற்ற குழந்தைகளைப் போல் அல்ல, சிறு வயதிலேயே பெரிய ஞானி போல இருந்தான். அவனுக்கு பிள்ளை விளையாட்டுக்கள் என்று எதுவும் கிடையாது. எப்பொழுதும் தீவிர யோஜனையில் இருப்பான். நன்கு வயது முதிர்ந்த ஞானிகளுடைய மனநிலையில் இளம் வயதிலேயே அவன் இருந்தான். அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன் என்று கோசலா மாதா என்னிடம் பலமுறை சொல்லியிருக்கிறார். அது உண்மைதானே? Raman சிரித்து கொண்டே சொன்னான். என்னுடைய அன்னை சொன்னால் அது உண்மையாகத்தான் இருக்கும். சின்ன வயதில் நான் எப்படி இருந்தேன் என்று எனக்கு இப்போது ஞாபகம் இல்லை என்றாலும் என் அன்னை சொன்னால் அது உண்மையாகத்தான் இருக்கும் என்றான் Raman. சீதை கண்களை கூர்மையாக்கி கொண்டாள். கடினமான ஒரு பார்வையோடு தன் கணவனை ஏறிட்டாள். அவள் பேசலானாள். நாதா, சின்ன வயதிலேயே ஒரு ஞானி போன்ற மனநிலையோடு இருந்த நீங்கள் அந்த சின்ன வயதில் கூன் முதுகுடைய மந்தரையின் மீது களிமண் உருண்டையை விட்டெறிந்தீர்கள் என்றால் அது விஷமமான செயல்தானே. அதற்கு உங்களுக்கு இந்த தண்டனை தேவைதான். நீங்கள் கானகம் சென்றது சரிதான் என்று சீதை சீற்றத்தோடு குறிப்பிட்டாள்.
Raman சீதைக்கு பதில் சொல்லவில்லை. மெல்ல எழுந்தான். அன்னை மந்தரையை நோக்கி நடந்தான். அவளின் கூன் விழுந்த முதுகை தடவி கொடுத்தான். தாயே மந்தரா, நான் ஒரு செயல் செய்தேன். அந்த செயலுடைய நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் என்னை நீ தவறாக புரிந்து கொண்டு விட்டாயே என்றான். மந்தரை வியப்போடு, அதென்ன நோக்கம் என்று வினவினாள். Raman சொன்னான், அந்த 6 வயதில் என்னுடைய குரு வசிஷ்டர் முதல் முறையாக என்னை ஆயுதச்சாலைக்கு அழைத்து சென்றார். அந்த ஆயுதச்சாலையில் வளைந்திருந்த இரும்பை எல்லாம் நிமிர்த்துவதற்கு, ஒரு வளைந்த வாளை, வளைந்த ஈட்டியை எல்லாம் நிமிர்த்துவதற்கு அதை அடித்து அந்த அடியின் மூலமாக அந்த வளைவை நிமிர்த்துவதை நான் பார்த்தேன். உன்னுடைய முதுகு வளைந்திருந்தது. வளைந்த முதுகை பார்த்து எல்லோரும் கூனி கூனி என்று கேலி செய்வதை பார்த்து எனக்கு சங்கடமாக இருந்தது, வருத்தமாக இருந்தது. எனவே உன் கூன் முதுகை நிமிர்த்தி விடலாம் என்கிற கண்ணோட்டத்தில் தான் நான் களிமண் உருண்டையை உன்மேல் எய்தேன். ஆனால் அது நிமிரவில்லை. என் குழந்தை பருவத்தில் நான் யோசித்த அந்த யோசனை சரியாக இயங்கவில்லை. ஆனாலும் என் நோக்கம் பழுதல்ல. உன்னை கேலி செய்ய வேண்டும் என்பதல்ல என் நோக்கம். உன் கூன் முதுகை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் என் நோக்கமாக இருந்தது என்று Raman சொன்னபோது சீதை வியந்து போனாள். அன்னை கூனியினுடைய கண்களிலும் கண்ணீர் வழிந்தது. மந்தராதேவி ராமனை கட்டி அணைத்து கொண்டு புலம்பினாள். அது சரி ராமா, இப்படி தவறு செய்து விட்டேனே, இந்த தவறுக்கு பிராயசித்தம் உண்டா? என்னுடைய கூன் முதுகு நிமிருமா என்று கேட்டாள். Raman சொன்னான், கவலைப்படாதே தாயே, அடுத்த பிறவியில் நீ குப்ஜா என்கிற கூன் முதுகுடைய பெண்ணாகவே பிறப்பாய். நான் கண்ணனாக பிறப்பேன். நீ கம்சனுக்கு சந்தனம் அரைத்த கிண்ணத்தை எடுத்துச் செல்வாய். அப்போது நான் உன்முன் எதிர்ப்படுவேன். கம்சனுக்கு அரைத்த சந்தனத்தை என் கன்னங்களில் பூசி என்னை நீ வரவேற்பாய். அப்போது என் கட்டை விரலை உன் கட்டை விரலில் வைத்துக்கொண்டு உன் கூன் முதுகை நான் நிமிர்த்துவேன். நீ பேரழகியாக நிமிர்வாய். அடுத்த பிறவியில் உனக்கு முக்தியும் கிடைக்கும் என்று Raman அருள் புரிந்தான் என்கிறது அபூர்வமான ஒரு Ramayana கதை.